Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
சேலம் மாவட்டத்துல மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தின் அந்த நுழைவாயில்ல கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து மிரட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இது?
இது வந்துங்க கடந்த முறை திமுக ஆட்சியில் இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்துல தமிழகம் முழுவதுமே எல்லா அமைச்சர்களும் வந்து சொத்து அபகரிப்பு பண்ணாங்க. அவர்களுக்கு ஒரு சொத்து பிடிச்சிருந்தது அப்படின்னா சொத்தை கொடுத்துடணும். கொடுக்காம விட்டாங்கன்னா அதுக்கு என்னென்ன இடைஞ்சல் தர முடியுமோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்துல என் கே கே பி ராஜா அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தாரு. அந்த அமைச்சர் வந்து ஒரு சொத்து கே அவருக்கு பிடிச்சிருக்குன்னா எழுதி கொடுத்துடணும். இந்த சொத்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அடியாள் அனுப்பிச்சு அவங்க வீட்டுல கேட்பாங்க. அவங்க வந்து அடுத்த நாள் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் கரையம் பண்ணி கொடுத்துடணும். அப்படி கொடுக்காம விட்டா என்ன வேணாலும் பண்ணுவார். ஒரு சொத்து உரிமையாளரோட மகனை கடத்திட்டு போய் வச்சுட்டு இந்த சொத்தை வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும், இல்லாட்டி மகனை கொன்றுவேன் அப்படின்னு வந்து கடத்தல் பண்ணாரு அந்த அமைச்சர். ஆள் கடத்தல் பண்ணி சொத்து அபகரிப்பு பண்ணாங்க. இது ஒரு கட்டத்துல முதல்வருக்கு தெரிய போய் முதல்வரோட முதல்வரே பொறுக்க முடியாம அப்போதைய முதல்வர் கருணாநிதி வந்து அவர் அமைச்சர்கள் வந்து பதவி நீக்கம் பண்ணி வச்சாங்க. இது ஒரு உதாரணம். அதே போல சேலம் மாவட்டம் இந்த நில அபகரிப்புக்கும் அடாவடி கட்ட பஞ்சாயத்துக்கும் மிகவும் பெயர் பெற்றது. அப்போ வந்து அமைச்சரா வந்து வீரபாண்டி ஆறுமுகம் இருந்தாரு, விவசாயத்துறை அமைச்சர் நினைக்கிறேன். அவர் மேல வந்து எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் வந்து இருந்துச்சு. அவரு அவர் மகனும் சேர்ந்து அடிக்காத கொள்ளைகளே கிடையாது. ஒரு கட்டத்துல வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் முழுவதும் இந்த திமுகவோட லேண்ட் கிராபிங் கேசஸ், நில அபகரிப்பை விசாரிப்பதற்கு தனி நீதிமன்றம் வைப்போம் அப்படிங்கிற அளவுக்கு போய் அதனாலதான் படுதோல்வி அடைஞ்சாங்க திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில். முக்கியமா வந்து மிக முக்கியமான காரணம் நில அபகரிப்பு. அதே மாதிரி நம்ம இருண்ட ஆட்சின்னு சொல்றது இன்னொன்னு வந்து மின்சார கட்டணம். இது ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னோட மிகப்பெரிய அதிருப்தி, மக்களுக்கு மிக அதிக அளவுல கோபத்தை உருவாக்கின இரண்டு நடவடிக்கைகள். அதே மாதிரி இப்ப வந்து நூதனமா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்வர் வந்து எதாச்சும் எடுக்கிற மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்கிறாரு. அந்த செல்ஃபி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டு பேசுறாரு. இந்த இடத்த கொடுத்துருங்க, முதல்வர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் யோசிச்சு சொல்றேன்னு சொல்றாரு. அது வந்து அப்படியே அந்த அந்த டிஸ்கஷன் வந்து ரொம்ப டைம் ஆயிட்டு இருக்கிற சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, நெடுஞ்சாலைத்துறையை அனுப்பி நெடுஞ்சாலைத்துறை அனுப்பி வந்து அந்த இடத்த வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதுன்னு சீல் வச்சு உள்ள போறதுக்கு இல்லாம பூட்டுறாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரவுடிகளை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி சொத்து அபகரிப்பு பண்ணாங்க. இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து அவருக்கு நேரடியா கீழே கட்டுப்பாட்டுல வர்ற மாவட்ட ஆட்சியரை வச்சு சொத்து அபகரிப்பு பண்றாங்க. எனக்கு வந்து இந்த இடம் பிடிச்சிருக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்கறாங்க. அது வந்து அவரை கொடுக்க மறுத்தால் காவல்துறையை வைத்து, நெடுஞ்சாலைத்துறையை வைத்து என்னென்ன துறைகள் இருக்கிறதோ எல்லாத்தையும் வச்சு மிரட்டி அந்த சொத்தை புடுங்குற அளவுக்கு தைரியமா போறாங்க. இது அத்தனையுமே காரணம் அந்த சிலையை வைக்கிறது. இப்போ இங்க ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அந்த இடம் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு சொந்தமா ஒரு காலத்துல இருந்து இன்னைக்கு கை மாறி விட்டது. அப்போ அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல கருணாநிதி என்பவர் ஒரு வேலைக்கு தான் போய் சேர்ந்தார். கருணாநிதியின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்தது மாடர்ன் தியேட்டர்ஸ். அவர் தான் நிறைய படங்கள் கொடுத்தாரு, கதை வசனம் எழுதி அதன் மூலம் வந்து புகழ் பெற்றாங்க. அப்படிப்பட்ட தியேட்டருக்கு தன்னுடைய தந்தைக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு நிறுவனத்தை நன்றாக வைத்துக் கொள்ள அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா, அந்த இடத்துல சுந்தரம் முதலியார் யார் அந்த தியேட்டர் நடத்துனாங்களோ, யார் அந்த ஸ்டூடியோவை நடத்துனாங்களோ, அந்த சுந்தரம் முதலியார் அவருக்கல்லவா சிலை வைக்க வேண்டும். எங்க பார்த்தாலும் தன்னுடைய தந்தை என்னமோ வந்து தமிழ்நாடு ஒரு தந்தையினாலதான் உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இது ஒரு சுய புகழ்ச்சி, தன்னுடைய குடும்பத்தின் புகழ்ச்சியை வந்து தன்னுடைய குடும்பம் தான் தமிழ்நாடு உருவாச்சு, எல்லா தமிழர்களுக்கும் அவங்க தான் முன்னோடி அப்படிங்கிற ஒரு சுய விளம்பரத்தின் அடிப்படையில் தற்பெருமைக்காக பண்ணப்பட்ட முயற்சியாக தான் நம்ம பார்க்கிறோம். இதை வந்து முதல்வர் நேற்று வந்து அஹ் சமூக வலைதளத்துல எக்கச்சக்கமான ரியாக்ஷன், முதல்வர் எங்க செல்ஃபி எடுத்தாலும் அவங்க சொத்தை கே கேட்பாரோ அப்படின்னு எல்லாம் எக்கச்சக்கமான கருத்துக்கள் வந்ததுனால வந்து இந்த எதிர்ப்பை வந்து இன்னைக்கு அரசு பின்வாங்கி இருக்கு. நாங்க வந்து சிலை வைக்கிற முயற்சி கிடையாது, அந்த பாரம்பரியமான தொன்மையான அந்த சின்னத்தை வந்து பாதுகாக்க போறோம் அப்படின்னு வந்து அமைச்சர் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஒரு பேட்டி அறிக்கையுமே கொடுத்திருக்காரு.
எ வ வேலு அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல நீங்க பேசும்போது சொன்னீங்க, அவங்களுடைய நிலத்தை வந்து கையகப்படுத்தி வந்து சிலை வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நீங்க உட்பட பலர் வந்து ட்விட்டர்ல வந்து செல்ஃபி எடு, நிலத்தை திருடு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ முதலமைச்சர் அந்த இடத்துல போயிட்டு செல்ஃபி எடுத்துட்டாரு அப்படின்றதுக்காக இந்த சம்பவத்தை நம்ம வந்து மேற்கோள் காட்டுறது சரியா இருக்குமா?
இது வந்து அப்படி கிடையாது. அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து ஒரு பேட்டி கொடுத்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அழுகாத குறையா சொல்றாரு. இந்த இடத்துல வந்து எதாச்சியா முதல்வர் வந்து செல்ஃபி எடுத்தாரு, அந்த நாள் வந்து எனக்கு சிக்கல் தொடங்குது அப்படின்னு சொல்றாரு. நீங்க போங்க பாருங்க செல்ஃபி எடுங்க, எதுக்கு சிலை வைக்கணும்? இப்போ இன்னொரு பத்திரிகை செய்தி, பழைய செய்தி, அந்த மாடர்ன் தியேட்டர்ஸோட உண்மையான உரிமையாளர் சுந்தரம் முதலியார், அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வறுமையில இருக்கு.
அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து அந்த சிலையை வைக்கணும் அப்படின்னு அந்த சுந்தரம் முதலியாரோட சிலையை வந்து தயாரா வச்சிருக்காங்க. அந்த சிலையை வந்து முதல்வருக்கு உண்மையிலேயே நன்றி உணர்வு கொஞ்சமாவது இருக்குன்னா, தன்னுடைய தந்தையை வாழ வைத்த ஒரு இடத்துக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னா அந்த சுந்தரம் முதலியார் சிலையை வைக்கிறதுக்கு இவங்க அரசு தரப்புல வந்து நான் நீங்க வந்து காசு கொடுத்து இடத்த வாங்கி கூட வச்சிருக்கலாம். அது எதுவுமே இல்லாம அந்த உள்ள போற ஆர்ச்சுக்கு குறுக்க வந்து கருணாநிதி சிலையை வைப்பேன் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்தை அபகரிக்கும் முயற்சி. நீங்க வந்து எக்கச்சக்கமா நீங்க வந்து இப்போ வந்து பிடிஆர் தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகனும் மருமகனும் வந்து முப்பதாயிரம் கோடி வருஷம் சம்பாதிக்கிறாங்க. அப்போ நீங்க வந்து எந்த இடத்துல வேணாலும் காசு கொடுத்து திமுக குடும்பத்தின் பேர்ல, ஸ்டாலின் அவர்கள் பேர்ல, அவருடைய மகன் பேர்ல வந்து நீங்க இடம் வாங்கி அங்க சிலை வைக்கலாம். ஐம்பது அடி வைங்க, நூறு அடி வைங்க, ஆயிரம் அடி கூட வைங்க, முப்பதாயிரம் கோடி என்ன வேணாலும் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒரு அப்பாவி குடும்பத்து மேல வந்து அவர்கள் வைத்திருக்கிற ஒரு சொத்தை வந்து புடுங்கிதான் செலவைக்கணும் அப்படிங்கிறது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும்? இதே இதே சமயம் வந்து முதல்வர் வந்து நம்ம மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் சுந்தரம் முதலியார் சிலையை வந்து அரசு நினைவிடமா கட்ட போறோம், திரைத்துறைக்கு இரண்டு மூன்று ஜாம்பவான்கள் வந்து பணிபுரிந்த இடம், எம்ஜிஆர், கருணாநிதி போன்றவர்கள் வந்து அங்கிருந்தா வாழ்க்கையை தொடங்கினாங்க, அதனால அதை வந்து ஒரு திரைப்பட சின்னத்தின் அடையாளமாக நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஏற்று வரவேற்றிருக்கலாம். அது எல்லாம் எடுத்து தன்னுடைய தந்தையை சிலை வைக்கணும், அதுக்கு வந்து இடம் தடம். இப்போ வந்து நம்ம அந்த இடம் வந்து அந்த அந்த கட்டடம் அப்படிங்கிறத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி கட்டினது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு ஆர்ச், ஒரு வளைவு. இன்னைக்குதான் நெடுஞ்சாலைத்துறைக்கு தெரியுதா அது வந்து ஆக்கிரமிப்பு இடம் அப்படின்ட்டு? இதுக்கு முன்னாடி எத்தனை முறை திமுக ஆட்சியில் இருந்திருக்கு, அப்ப தெரியலையா? இதெல்லாமே முழுக்க முழுக்க தான் ஆசைப்பட்டதை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும், தமிழகம் முழுக்கும் என்னுடைய சொத்து, நான் முதல்வர் என்பதால் எனக்கு வந்து ஆசைப்பட்டதை மற்றவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அகங்கார போக்கு, அப்படிங்கிற ஒரு ஆணவம், திமிர் போக்கா தான் நான் பார்க்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு இந்த காலகட்டத்துலதான் வந்து அதிகமா நில அபகரிப்பு நடந்ததா நீங்க வந்து சொல்றீங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இவங்க பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் வந்து நீங்க மேற்கோள் காட்ட முடியுமா?
இப்போ வந்து நமக்கு வந்து எக்கச்சக்கமான இன்னும் பெரிய அளவுல புகார் வெளியில வரல. இப்பதான் வந்து ஒரு முதல் முறையா வந்து ஒரு முதல்வர் மாவட்ட ஆட்சியரை வச்சு இடமெடுக்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ வந்து வேற வேற டெக்னிக்கலா வேற மாதிரி எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம திருவண்ணாமலை சிப்காட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தொழில் நிறுவனத்துக்கு வந்து இடம் வேணும் அப்படின்னா அவங்களே வாங்கிக்குவாங்க. சிப்காட் வந்து மூவாயிரம் ஏக்கர்ல இடம் வேணும், நாலாயிரம் ஏக்கர்ல இடம் வேணும் அப்படிங்கிற போர்வையில திமுக கட்சிக்கார மூலமா இடத்த வாங்குறாங்க. சுத்தி இருக்கிற இடத்துல இவங்க வளைச்சு போட்டுக்கிறாங்க, அந்த இடத்தோட மதிப்பை உயர்த்துறாங்க. இப்ப திருவண்ணாமலை சிப்காட்ல வந்து எதிர்த்து போராடின விவசாயம் மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க. இது அடுத்த அடுத்த நெக்ஸ்ட் வெர்ஷன் நெக்ஸ்ட் வெர்ஷன் அடக்குமுறையா நம்ம பாக்குறோம். நெக்ஸ்ட் வெர்ஷன் திட்டம் போட்டு அரசு இயந்திரத்தை வைத்து இன்னைக்கு சொத்து அபகரிப்பு பண்றாங்க. இதேதான் கோயம்புத்தூர் அன் மாவட்டத்துல அன்னூர்ல வந்து மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ஏக்கர்ல வந்து ஒரு சிப்காட் தொழில் பூங்கா வரணும்னு முயற்சி எடுத்தாங்க. விவசாயிகள் போராட்டத்தாலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தாலும் அந்த முயற்சி நீங்க கைவிட்டிருக்காங்க. இதே மாதிரி வந்து திருவண்ணாமலையில குண்டாஸ் போட்டது பாஜக மாநிலத்தில் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் வந்து அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இன்னைக்கு சிப்காட் என்ற பெயர் நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா தொழில்துறை அமைச்சர் கோயம்புத்தூர்ல சிப்காட் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு தேவையான இடத்த எடுக்க போறோம், எதிர்த்து போராடினா குண்டாஸ் போடுவோம், வருடக்கணக்கில் ஜெயில வச்சு கொடுமை பண்ணுவோம் அப்படிங்கிறத மிரட்டுறாங்க. இப்ப கோவை மாவட்டத்தை எடுத்துட்டா ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் இடம் காலியா இருக்கு. எங்கெங்க கம்பெனி வந்திருக்கு? திருநெல்வேலியில நாங்குநேரில எக்கச்சக்கமான இடம் உனக்கு காலியா இருக்கு. அங்கேயே நிறுவனங்கள் வரல. காலியாக ஏற்கனவே அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இடங்களை விட்டுவிட்டு புதிதாக சிப்காட் என்ற பெயரிலோ வளர்ச்சி என்ற பெயரில் தொழிற்பேட்டை என்ற பெயரில் இடம் எடுக்கும் முயற்சி எல்லாமே விவசாய நிலத்தை குறைந்த விலைக்கு ஆக்கிரமிப்பு செய்வதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இதே இதே ஸ்டாலின் அவர்கள் தான் எதிர்க்கட்சி தலைவராக வந்து எட்டு வழிச்சாலை சென்னை சேலம் எக்ஸ்பிரஸ் வே போடக்கூடாதுன்னு சொன்னார். இன்னைக்கு அதே வந்து வேணும் அப்படின்னு அவர்கள் அமைச்சர்கள் எல்லாம் பேசிட்டு வராங்க. இந்த மாதிரி வந்து இரண்டு இரண்டு வெவ்வேறு காலகட்டத்துல வேறு வேறு கருத்தை சொல்லி மக்களை வந்து திசை திருப்புறாங்க. அதே மாதிரி வந்து சென்னையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு இப்பதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மத்திய அரசு செலவு பண்ணிருக்கு, தரம் உயர்த்திருக்காங்க. இன்னொரு ஏர்போர்ட் சென்னைக்கு வேணும், பரந்தூர்ல வேணும், விவசாய பூமியில வேணும், ஏரி குளம் இருக்கிற அந்த நீர்வழி பாதையில வேணும்னு புடிவாதமா நின்றுட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து பதினேழு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தாமல் இருப்பதால் இன்று வரை அந்த விரிவாக்க பணிகள் செய்ய முடியல. சென்னைக்கு மட்டும்தான் வேணும்னா அவங்க சுத்தி ரியல் எஸ்டேட் வச்சிருப்பாங்க. ஸோ இது போன்ற வந்து நில அபகரிப்பு என்பது இன்னைக்கு வந்து வேற லெவல் நடக்குது. சிப்காட் என்ற பெயரில் ஏர்போர்ட் என்ற பெயரில் நடத்துறதை நான் பார்க்கிறேன்.
ஆனா குறிப்பா இந்த ஆட்சி வச்ச இடம் வந்து நெடுஞ்சாலைக்கு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதுதான் அப்படின்றதுல ஏவாவேலு அவர்கள் உறுதியா இருக்காரு. அஹ் வரும் காலத்துல அந்த இடத்துல கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்க மாட்டார்கள் அப்படின்றதுல எந்த இதை நம்ம எடுத்துக்கலாம்?
எந்த உறுதியுமே கிடையாது. தற்காலிகமா கூட பின்வாங்குற மாதிரி இவங்க நாடகம் போட்டிருக்கலாம். ஆர்ச்சி வச்ச இடம் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது என்று முதல்வர் செல்ஃபி எடுத்த பிறகுதான் தெரிய வந்ததா? இவர் அமைச்சராகிய ரெண்டரை வருஷம் ஆச்சு, ஏன் முன்னாடி எடுக்கல? இதற்கு முன்னாடி அமைச்சராக இருந்தவர்கள் ஏன் எடுக்கல? மாடர்ன் தியேட்டர்ஸ் இடம் ஆக்கிரமிப்புங்கிறது இப்பதான் தெரியுதா? இது எல்லாமே வந்து இவர்கள் இவர் வந்து ஒரு ஒரு அந்த நில அபகரிப்பு சொத்து சேர்த்தணும், பா இன்னும் இரண்டு ரெண்டு ஆண்டு தான் ஆட்சியில் இருக்க போறோம், இனிமேல் வந்து திமுக இனிமேல் எந்த காலத்துக்கும் ஆட்சியில் வராமல் கூட போகலாம் அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ள இருக்கு. இருக்கிற காலத்துல சுரண்டுவோம், இருக்கிற காலத்துல எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு ஒரு முயற்சி செய்யறதை நான் பாக்குறேன். இது வந்து உடனடியாக கைவிடப்படப்பட்டால் மக்கள் மத்தியில இன்னும் அதிக அதிருப்தி தான் வரும். பாஜக சார்பில் இது இது போன்ற மூர்க்கத்தனமான நிலம் அபகரிப்பதை நம்ம பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க போவதில்லை. அதனால இதெல்லாம் விட்டுட்டு நல்லாட்சி கொடுத்துறதுல அரசு கவனம் செலுத்தும்.
நில அபகரிப்புனால கடந்த பத்து ஆண்டு காலமா அவங்க ஆட்சிக்கே வர முடியல அப்படின்றதையும் நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த ஆட்சியில இது அது அப்படியே தொடருது அப்படின்றதையும் நீங்க வந்து பதிவு பண்றீங்க. இந்த சம்பவம் வந்து வரு அடுத்தடுத்து வர தேர்தல்ல வந்து பிரதிபலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக மக்கள் இப்ப நேத்து வந்து நமக்கு சாதாரணமா வந்து ஒரு ஆட்சியர் வந்து நேரடியா போய் மிரட்டி இடத்த வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது அப்படின்னு வைக்கிறப்ப பொதுமக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற சனிக்கிழமை காலையில அந்த ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. செல்ஃபி எடு ஆட்டையை போடுங்கிற ஹேஷ்டாக் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்களோட வெறுப்பு. இது வந்து ஒரு கட்சியா மட்டும் ஒரு ஹேஷ்டாக் இவ்வளவு நேரம் மெயின்டைன் பண்ண முடியாது. பொதுமக்கள் வெறுப்பு, மக்கள் வந்து இந்த அரசு எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி போகும் அப்படிங்கிற நிலைக்கு வந்து நம்புறாங்க. அதனாலதான் வந்து அது பாதிப்பை உணர்ந்ததுனால இவ்வளவு போராட்டம் வருது. இது இது வந்து தொடர்ச்சியா இது ஒண்ணு மட்டுமே காரணம் இல்லை. நம்ம சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல அன்னூர் சிப்காட்டுக்கு வந்து மூவாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் எடுத்தாங்க. அதே மாதிரி வந்து திருவண்ணாமலை திருவண்ணாமலையில வந்து ஒண்ணு வந்து கை விட்டுட்டாங்க. ரெண்டாவது இது ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த செய்யாறு சிப்காட் வந்து கை விட்டுருக்காங்க. இதே மாதிரி எல்லா பக்கம் வந்து வேற வேற கோணத்துல வேற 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 திட்டங்களை போட்டு நில அபகரிப்பு செய்யும் முயற்சியை வந்து மக்கள் தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இன்னும் மிகப்பெரிய மக்கள் போராட்டமாக, மக்கள் எதிர்ப்பு எழுச்சியாக வருங்கிறத நான் பாக்குறேன்.
வெள்ள நிவாரணமா தமிழக அரசு வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை வந்து நீங்க வந்து நேரடியா அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தணும் அப்படின்றத பாஜகவுடைய முக்கிய கோரிக்கையா இருக்கு. அஹ் ஆனா தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரொக்கமா கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ரொக்கமா எதுக்கு கொடுக்கணும்? நீங்க வந்து மாதம் ஆயிரம் கொடுத்து கொடுக்குறாங்க, அது வங்கி கணக்குல போகுது. மத்திய அரசு வந்து இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் பன்னெண்டு பதினோரு கோடி விவசாயிகளுக்கு வந்து வருடம் ஆறாயிரம் தராங்க பிஎம் கிசான். அது நேரடியாக வங்கி கணக்கு போகுது. இன்னைக்கு வந்து நமக்கு அந்த டிபிடி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு துறைகள்ல வந்து கிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் வந்து மானியமாகவோ உதவித்தொகையாகவோ மத்திய அரசு வழங்கும் நிதி நேரடியாக வங்கி கணக்குல போகுது. இன்னைக்கு வந்து இவர்களுக்கு வந்து ரேஷன் கார்டு எல்லாமே ஆதார்ல வந்து இணைச்சாச்சு. ரேஷன் கார்டின் அடிப்படையில தான் மகளிர் உரிமை திட்டத்துக்கே வந்து பயனாளிகள் தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் வாங்குறதுக்கு அக்கௌண்ட் ஏற்கனவே தமிழக அரசிடம் இருக்கு. அது வந்து இவங்க கொடுக்குற கிரைட்டீரியா அதுலயே நீங்க ஃபில்டர் பண்ணிட்டு பத்தே செகண்ட்ல வங்கியில பணம் இருந்த பணம் வந்தவுடன் பத்தே செகண்ட்ல எத்தனை லட்சம் பேருக்கு வேணாலும் எத்தனை கோடி பேருக்கு வேணாலும் பணத்தை அனு அனுப்ப முடியும். அதை எடுத்து இவங்க போய் பார்த்து டோக்கன் போட்டு ஏன் ஏன் இதுல எதை எதனால செய்யறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து திமுக காரனா அதுல இன்வால்வ் பண்ணு. யாரு தகுதியான நபர், யா எந்த குடும்பம் தகுதியான குடும்பம், யாருக்கு டோக்கன், யாருக்கு டோக்கன் அப்படிங்கிறத வந்து திமுக காரன் போய் டோக்கன் கொடுப்பான்.
அதுக்கப்புறம் திமுக காரன் வந்து அவங்கள வந்து அந்த ரேஷன் கடைக்கு கூட்டிட்டு வருவான். அவங்கள கையெழுத்து போட்டு பணம் கொடுக்குற வரைக்கும் திமுக காரன் அவனே வந்து செயல்படுத்தின மாதிரி காட்டிக்குவான். அப்ப இந்த பணம் ஏதோ ஸ்டாலினோட அப்பன் வீட்டு பணம் மாதிரி, உதயநிதியின் அப்பா வீட்டு பணத்தை எடுத்து இவங்க மக்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு ரொக்க பணமாக தருகிறார்கள். மேலும் வந்து ரொக்க பணமாக வரும்போது அந்த பணம் எல்லாம் அந்த ரேஷன் கடைக்கு வந்துடுது. ஒரு சில குடும்பங்கள் வராமல் போனால், ஒரு சில குடும்பங்கள் வெளியூரில் இருந்தால் அந்த பணத்தை ஆட்டையை போடுறதுக்காக தான் அவங்க ரொக்க பணமா தராங்க. இப்ப வங்கி கணக்குல போட்டா எங்க இருந்தாலும் பணம் நேரடியா அக்கௌண்ட்டுக்கு போயிட போகுது. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக, மக்கள் மீது வெறு இருக்கும் வெறுப்பை சமாளிப்பதற்காக, ஏதோ திமுக அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக ரொக்க பணமா தரதான் நம்ம பாக்குறோம். அது இன்னும் காலம் இருக்கிறது. இது உடனே நிறுத்திவிட்டு வங்கி கணக்கில் நேரடியாக பணத்தை செலுத்த வேண்டும். அதுதான் சிறந்த வழி. அதுதான் மக்களுக்கு நேரடியாக கொண்டு சேர்க்க நம்ம மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. நீங்க வந்து வங்கி கணக்குல பணம் இருந்துச்சுன்னா Google Pay, Google Pay, Paytm அந்த மாதிரி எக்கச்சக்கமான யூபிஐ, பீம் பீம் அப்படின்னு எக்கச்சக்கமான செயலிகள் வந்துருச்சு. காய்கறி விற்கிற அம்மால இருந்து உங்களுக்கு வந்து சலூன் கடை, எல்லா கடையிலும் இன்னைக்கு வந்து டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க. காய்கறி, இளநீ, சலூனு, லாண்ட்ரி எல்லா இடத்துலயும் வாங்கிக்கிறாங்க. அப்ப எதற்காக ரொக்க பணம்? அந்த மணியை வந்து ட்ரேஸ் பண்ண முடியாது, யாருக்கு பணம் போகுது அப்படிங்கிறது. அந்த பணத்தை திருட வேண்டும், அதிலும் ஒரு கமிஷன் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் ரொக்கமாக தராங்க.
இதுல முதலமைச்சர் வந்து விளக்கம் கொடுக்கிறார், ஏன் நாங்க வந்து ரொக்கமா கொடுக்கிறோம் அப்படின்றதுக்காக. வெள்ள பாதிப்புல வந்து அவங்களுடைய வங்கி பாஸ்புக் போன்ற ஆவணங்கள்லாம் வந்து தொலைஞ்சு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனாலதான் வந்து நாங்க ரொக்கமா கொடுக்குறோன்றத விளக்கமா கொடுக்கிறாரு. இல்ல,
இது வந்துங்க ஏடிஎம் கார்டு நீங்க தண்ணிக்குள்ள போட்டாலும் ஒர்க் ஆகும், மொபைல் ஃபோன் நெட்வொர்க் எங்க போனாலும் ஒர்க் ஆகும். அப்படியே இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது, யார் யாருக்கு வங்கி கணக்கு பாஸ்புக் ஏடிஎம் பழுதடைந்திருக்கிறதோ, அது வந்து சேதம் அடைந்து விட்டதோ, அந்த வங்கிகள் சார்பில் முகாம் நடத்துங்க. அக்கௌண்ட் நம்பர் கொண்டுட்டு போங்க, கையெழுத்து போடுங்க, ஏதோ ஒரு ஆவணம் கொடுங்க, வாங்கிக்கங்க. நீங்க ஒண்ணும் வெள்ளம் வந்து அடுத்த நாளே கொடுக்கல, நாலு அஞ்சு வெள்ளம் வந்துச்சு, இன்னைக்கு வந்து தேதி பதினாறு, பத்து நாள் ஆச்சு. இந்த பத்து நாள்ல வங்கிகளை முடுக்கி விட்டிருந்தால் வங்கிகளை வந்து அதை செயல்படுத்தி இருப்பாங்க. நீங்க வங்கி கணக்குல போடுங்க, அவங்க ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து வங்கியிலிருந்து பணம் எடுக்க வேண்டியது அவங்க பொறுப்பு, அதுக்கு உதவி பண்ணா போதும். நீங்க அறிவிப்பு செய்து எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வங்கியில போட்டிருந்தீங்க அப்படின்னா இன்றைய தேதிக்கு தேவையான ஆவணங்களை வாங்கி அவர்கள் வங்கியிலிருந்து பணம் எடுத்திருப்பார்கள். இது வந்து நொண்டி குதிரைக்கு சறுக்குதுங்க சாக்கு மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும், ஏதாவது ஒரு வகையில கட்சிக்காரங்க பணத்தை கொடுக்கணும், ஏதாவது ஒரு வகையில அந்த பணம் கொடுக்கும் இடத்தில் கட்சிக்காரன் நிற்க வேண்டும். ஒரு திமுக சிம்பலை போட்டு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு ஸ்டாலின் படத்தை போட்டு காட்டுறதுக்காக பண்றாங்க. இதே அரசு தான் கோவையில் ஒரு தனியார் நிறுவனம் பத்து பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு பொருளை வந்து அனுப்புறாங்க. அதுக்கு மேல உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் போட்டோ ஒட்டி வந்து விநியோகம் பண்றாங்க. அது வந்து எதை கொடுத்தாலும் தாங்கள் கட்சி கொடுத்ததாக ஒரு பிம்பத்தை உருவாக்குற அளவுக்கு திட்டமிட்டு பண்றாங்க.
அடுத்து இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுக்கறதுல போலி ரேஷன் கார்டுகளும் இதுல வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றத குற்றச்சாட்டா வைக்கிறாங்கண்ணா. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
போலி ரேஷன் கார்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்மி தான்.
அது அது.
நான் எல்லாமே ஆதாரில் மேட்ச் பண்ணிட்டாங்க. போலி பயனாளிகள் இருக்கலாம். போலி ரேஷன் கார்டு என்பது ஆதார் மேட்ச் பண்ணி நிறைய இது ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு தமிழகத்தை பொறுத்தவரை. போலி பயனாளிகள் ஏன் சொல்றேன் அப்படின்னா, என் வீடு வந்து அந்த பகுதியில மேட்ல இருக்கு, என் வீட்டுக்குள்ள வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி வரல அப்படிங்கிற பட்சத்துல வந்து எனக்கும் அந்த பணம் வரலாம். நான் வந்து திமுக கட்சிக்காரனா இருப்பேன், எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குற கட்சிக்காரன் மூலமா ஆறாயிரம் ரூபாய் எனக்கும் வரலாம். அந்த மாதிரி வந்து போலி பயனாளிகள் வந்து இவங்க உருவாக்க முடியும். போலியாக வந்து கட்சிக்காரன் வேற வேற இடத்துல இருக்கிறவன் எல்லாம் உள்ள வந்து கொண்டு வந்து சேர்த்து விட்டு அவனுக்கு பணம் வாங்கி தர முடியும். இந்த இந்த ரொக்க பணமாக கொடுக்கும் முயற்சியை கட்சிக்கு ஆதாயம் தேடும் முயற்சி. பொதுமக்கள் பணத்தை எடுத்து அவர்களுக்கு செல்லும் பணத்தை குறைத்து கட்சிக்காரனுக்கு செல்லும் பணத்தை அதிகரிக்கும் முயற்சியாக தான் நான் பார்க்கிறேன்.